அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிட்டாலே நீங்கள் ஒன்று சேர்ந்துருவீங்க. எப்பவும் அனுமார் கோயிலுக்கு சனிக்கிழமை புதன்கிழமை போய் கும்பிடுங்க. அவர் பார்வைப்பட்டாலே போதும், உங்கள் குடும்பம் நல்லாயிரும். கை வலிக்கு நீங்கள் ஆயுர்வேத டாக்டர்கிட்ட காட்டலாம்ல, அவங்க தைலங்கள் கொடுப்பாங்க, நல்லாயிரும். நீங்கள் நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க சுப்பிரமணி சார். புதனும் சனியும் அனுமனை போய் பிடிச்சிக்கோங்க. அவர் சந்நிதியை 21 சுற்று சுற்றுங்க. வீட்டில் ராம் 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 ராம்னு தினம் காலையில் 5 நிமிஷம், நைட்டு 5 நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாயிரும். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாயிரும், நல்லா இருவீங்க. நீங்களே வந்து சொல்லுவீங்க, அம்மா நான் இப்போ நல்லா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லுவீங்க. இதை மாத்திரம் நீங்கள் செய்யுங்க, அதையெல்லாம் யோசிக்காதீங்க. அனுமன் சேர்த்து வச்சுருவார் உங்களை, நல்லா இருப்பீங்க. இந்த வலியால் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் கோளறு பதிகம் கேளுங்க. யூடியூப்பில் போட்டு காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை கேளுங்க. விநாயகர் கோயிலுக்கு ஒரு தேங்காய் செதறுகாய் போடுங்க. சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டை செஞ்சு எல்லாத்துக்கும் போய் தானம் பண்ணுங்க. உங்களால் முடியலைன்னாலும் உங்கள் சொந்தங்கள் யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து தானம் பண்ணுங்க, நல்லாயிரும். இந்த சுப்பிரமணி சார், நீங்கள் இப்போமே போங்க, போய் ஃபோட்டோ கடையில் அர்த்தநாரீஸ்வரர் வாங்குங்க. நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்க, எல்லாமே ஒத்து வரும். நடக்கணும்னு நடந்தாச்சு, இனி அதை சரி கட்டி கொண்டு போகணும்ல. நடந்ததை பேசி என்ன செய்ய? அதை சரி பண்ணதுக்கு இறைவனைத்தான் நம்ம வேண்டணும். இனிமேல் நம்ம ஒன்றும் மாற்ற முடியுமா? இறைவா எங்களை ஒத்துமையாக இருக்க அருள் செய், நான் செய்த பாவங்களையெல்லாம் மன்னி, ராம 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 ராமன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. ராமர் உங்களை சரி பண்ணி தருவார். புதனும் சனியும் விடாமல் அனுமார் கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கணும். எதை மறந்தாலும் அதை மறக்கக்கூடாது. நல்லா இருவீங்க.
பொதுவாகவே வீட்டில் எல்லாரும் அர்த்தநாரீஸ்வரர், சிவகுடும்ப படம் இதெல்லாம் வச்சுருக்கணும். சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகர், பாலசுந்தரி 3 பேரும் இருக்கிற அந்த படம் வச்சு வணங்குனீங்கன்னா குடும்பம் ஒத்துமையாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொன்ன பேச்சை கேட்கும். அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்குனீங்க, லட்சுமி நரசிம்மர், லட்சுமி நாராயணர் வச்சு வணங்குனீங்கனாலும் கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும். சண்டை சச்சரவு வந்தாலும் மறந்துடணும். வேலை வெட்டிகளை செய்ய போகணும். அடுத்தால குழந்தைகள் வந்து எதையாவது கேட்கும், சரின்ட்டு போக வேண்டிதான். அதையே மனசில் வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. சண்டை வர வர தான் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும் எங்கள் வீட்டில் முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ என்னென்னா டைவர்ஸ் கோர்ட்டுக்கு ஓடுறாங்க. எத்தனை டைவர்ஸ் பண்ணுறது? அந்த மாதிரி கிரிட்டிக்கலான நேரங்களில் கோயிலை தேடி தேடி போகணும். பிரகாரம் சுற்றினாலே போதும். 21 பிரகாரம், 48 பிரகாரம் இன்னும் சுத்த சுத்த நம்ம மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், இறைவன் அருள் கிடைக்கும்.